நமது தமிழ் டுவெண்ட்டி ஃபோர் கார்ஸ் வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
எல்லா பக்கமே நம்ம இப்ப தீபாவளி அப்டேட், அதாவது சிறப்பு அப்டேட்னு சொல்லி ஆஃபர் எல்லாமே வாங்கி கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ அந்த வரிசையில நம்ம கவின் கார்ஸ்ல இன்னைக்கு மார்க்கெட்ல ஒன் ஆஃப் the lowest பிரைஸ்க்கு இவர்கிட்ட இருக்கக்கூடிய வண்டிகள் எல்லாமே வந்து சொல்ல போறாங்க. பட்ஜெட் தானே கேக்குறீங்க, ரொம்ப கம்மியா தான் இருக்கும். முக்கியமா இங்க வண்டி வாங்குறவங்களுக்கு நீங்க என்ன பண்ணி கொடுப்பீங்கன்னு கேட்டோம். இந்த தீபாவளிக்கு கையில காசை எண்ணி கொடுத்துட்டாங்க. ஒரு ஆயிரம் ரூபாய் ஆயிரம் ரூபாய் கையில கொடுத்துறேன்ட்டாங்க. என்னப்பா அது வெறும் ஆயிரம் ரூபா தான் கொடுக்க சொல்றாங்க, இதெல்லாம் போடுற வண்டியில ஏற்றிருப்பாங்கன்னு சொல்லி வண்டியோட ரேட்டை இன்னைக்கு கம்மி பண்ணி தான் சொல்ல போறாங்க. அதுவும் இந்த ஆயிரம் ரூபாங்கிறது சீப்பான அமௌண்ட்லாம் கிடையாது. ஏன் சொல்றேன்னா ஒரு மிடில் கிளாஸ் பீப்புளுக்கு இன்னைக்கு ஆயிரம் ரூபா இருந்தாலே போதும், தீபாவளியை சிறப்பா பட்டாசா இருக்கட்டும், இல்ல கிஃப்ட் பாக்ஸா இருக்கட்டும், இல்ல ஸ்வீட் பாக்ஸா இருக்கட்டும், வாங்கி அழகா கொண்டாடிடுவாங்க. அவங்களுக்கு கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதுவும் தீபாவளியை ஒட்டி ஒரு வண்டி வாங்குறாங்க, ஃபுல்லா ஃபேமிலியோட என்ஜாய் பண்ணணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னா உங்களுக்கு இன்னைக்கு ஒரு லோ பட்ஜெட்ல எல்லா வண்டியும் செக்மெண்ட்ல வந்து நம்ம கவின் கார்ஸ்ல எடுத்துட்டு வந்திருக்காங்க. என்னென்ன வண்டி இருக்குன்னு பார்த்துடலாமா? எல்லாமே லோ பட்ஜெட் தான். இதுல நிக்கிற எல்லா வண்டியுமே லோ பட்ஜெட் தான். மாருதி சுசுகி வேகனார் ஆகட்டும், எயிட் ஹண்ட்ரடா இருக்கட்டும், நானோவா இருக்கட்டும், சாண்ட்ரோவா இருக்கட்டும், எல்லாமே இன்னைக்கு கம்மி பண்ணி தான் சொல்ல போறாங்க. தீபாவளி அதிரடியான அப்டேட். லொகேஷன் பாத்தீங்க அப்படின்னா தென்காசில இருந்து டேரக்டா அம்பாசமுத்திரம் போகக்கூடிய வழியில கீழமாதபுரம் கடையம்பக்கம் வந்திருக்கு. இப்போ ஒரு ஒரு வண்டியா பார்த்தலாம். ஃபர்ஸ்ட் பாத்தீங்க அப்படின்னா சாண்ட்ரோ எடுத்துட்டு வந்தாச்சு. ரெண்டாயிரத்தி ஒன்னு மாடல், எஃப்சி லைவா இருக்கு, இன்சூரன்ஸ் பத்து மாசம் லைவா இருக்கு. நாலு டயருமே நல்ல குட் கண்டிஷன்ல இருக்கு. நாலு டயரும் பாருங்க நல்ல கண்டிஷன்ல இருக்கு. இன்னைக்கு ஃபேமிலி கார் பட்ஜெட்ல வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா கவின் கார்ஸோட இந்த வீடியோ மஸ்டா இப்பவே லைக் பண்ணிருங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அஃபோர்டபுளான பிரைஸா இருக்கும். பேக் ஸ்பீக்கர்லாம் வந்து வந்துருது, ஏசி வந்துருது வண்டியில. உள்ள இன்டீரியரை லைவா பாருங்க எப்படி இருக்குன்னு. இன்னைக்கு மார்க்கெட்ல ஒரு சூப்பரான பட்ஜெட்னு சொல்லியிருக்கோம். கம்மி அவங்க சொல்ல சொன்ன பிரைஸ் ஃபர்ஸ்ட் சொன்னது அறுபத்தி மூணு ரூபா சொல்லாமான்னு கேட்டாப்ல. இன்னைக்கு கண்டிப்பா தீபாவளி அப்டேட்டா இருக்கணும், தரமான ரேட்டா இருக்கணும்னு சொல்லியிருந்தோம். வெறும் ஐம்பத்தொன்பதாயிரத்துக்கு கொடுத்துடலான்னு இருக்காங்க. வெறும் ஐம்பத்தொன்பதாயிரம் ரூபா மட்டும். அதுவும் ஃபிக்ஸ்டு பிரைஸ்ல வண்டியை வாங்கிட்டு இந்த ஆயிரம் ரூபாய் வாங்கிட்டு ஜாலியா ட்ரிப்புக்கு கிளம்பிடலாம். அடுத்த வண்டி பார்த்துடலாமா? அடுத்து டாடா நானோ. இது நம்ம ஆல்ரெடி போட்ட வண்டி. இந்த வண்டிக்கு ஒரு பெஸ்ட் ஆஃபர், இருக்கிறதுலே பெஸ்ட் ஆஃபர், மார்க்கெட்ல ஒரு லோயஸ்ட் பிரைஸ். ரெண்டாயிரத்தி பதினொன்னு மாடல், ரெண்டே ஓனர் கண்டிஷன்ல, எஃப்சி எல்லாமே லைவா, நாலு டயருமே ஃபுல் கண்டிஷன்ல, செவன்டி டு எயிட்டி பர்சன்டேஜ் மேல தாராளமா வந்து சொல்லலாம். இந்த வண்டியில ஒரு பியூட்டி பவர் விண்டோஸ் வந்துடும். இன்டீரியர் பாருங்க, தரமா இருக்கும். இன்டீரியர்லாம் நல்லா இருக்கும். இதுவுமே லோ பட்ஜெட் தாங்க. பேட்டரி எல்லாமே நியூ பேட்டரி தான் வச்சிருக்காங்க. உள்ள இன்டீரியர்லாம் அருமையா இருக்கு. ரேட்டு இந்த வண்டிக்கு ரேட்டு வெறும் ஐம்பத்தொன்பதாயிரம் ரூபா மட்டும். நீங்க எங்க வேணா சர்ச் பண்ணி பாருங்க, இந்த பிரைஸ் ஒரு அஃபோர்டபுளான பிரைஸா இருக்கும். நேர்ல வந்தா இந்த ரேட்டே கம்மி பண்ணி கொடுக்குறதுக்கு ரெடியா இருக்கிறாங்க. அண்ட் இந்த ஆறாயிரம் ரூபாயும் மறக்காம கேட்டு வந்து வாங்கிக்கோங்க. அடுத்து பாக்குற வண்டி எனக்கு ரொம்ப ரொம்ப குவாலிட்டியா ஒரு எயிட் ஹண்ட்ரட் இருந்தா சொல்லுப்பான்னா, இன்னைக்கு ஒரு கஸ்டமர் தான் பார்க் அண்ட் சேல் வண்டி வண்டியை கொண்டாந்து விற்க கொண்டாந்து விட்டுருக்காங்க நம்ம கவின் கார்ஸ்ல. வண்டி எப்படி இருக்கு தெரியல, அப்படி பள்ள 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 நிக்கி, நாலு டயருமே நல்ல ஃபுல் கண்டிஷன்ல இருக்கு. வண்டி குவாலிட்டிக்கு பஞ்சலாத வண்டி.
பாருங்க எப்படி இருக்குன்னு. ஒரு சின்ன அரிப்பு துரு எதுவுமே இல்லாம வண்டி அந்த அளவுக்கு கஸ்டமர் பார்த்து பார்த்து தொடச்சி தொடச்சி வச்சது போல. அது மாதிரி இங்க பாருங்க, ரிமோட் கீ எல்லாமே வந்து வந்துருது. ரெண்டாயிரத்தி ஆறு எம்பிஎஃப்ஐ இன்ஜினு. உள்ள அப்படி இன்டீரியர் காமிக்க பாருங்க. இன்டீரியரை பாருங்க, ஏசி ஒர்க்கிங்ல இருக்குங்க. முக்கியமா சீட் கவர்ஸ்லாம் பாருங்க, ஃப்ளோர் மேட்டு கட் மேட்லாம் போட்டு வண்டி நல்ல குவாலிட்டியா இருக்கு. Back side seat covers options பாருங்க. இந்த வண்டிக்கும் இன்னைக்கு மார்க்கெட்ல ஒரு பெஸ்ட் பிரைஸ் தான் சொல்ல போறாங்க. இதுக்கு கஸ்டமர் சொல்ல சொல்லியிருக்கிற பிரைஸ் பாத்தீங்கன்னா எண்பத்தி ஏழாயிரம் ரூபாய் சொல்ல சொல்லியிருக்கிறாங்க. ரேட் ஃபிக்ஸ்டு பிரைஸ்ல ஃப்ரண்ட் ரெண்டு டயர் புது டயர், பேக் ரெண்டு டயரும் பாத்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டி டு சிக்ஸ்டி பர்சன்டேஜ் மேல இருக்கு. வண்டி தரமா இருக்கு. நீங்க நேர்ல யாரு வந்து பார்த்தாலும் ஃபர்ஸ்ட் பாக்குறவங்க கொத்திட்டு போயிருவாங்க. ரேட் எண்பத்தி ஏழாயிரம் ரூபாங்கிறத ரேட்டை அடிச்சு பேசி எடுத்துறதுக்கு ரெடியா இருக்காங்க நம்ம கவின் காசுல. வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. அது போக இந்த ஆயிரம் ரூபாயை அப்படி வாங்கி அப்படி பையில வச்சுக்கோங்க, மறந்துடாதீங்க. அடுத்து பாக்குற வண்டியை பாருங்க, மாருதி சுசுகி வேகனார். இந்த வண்டியை இன்னைக்கு ரேட் வந்து கம்மியா தான் சொல்ல போறாங்க. இது வந்து மாடல் ரெண்டாயிரத்தி ஒன்பது மாடல், இருபத்தி ஒன்பது வரைக்கும் எஃப்சி கரண்டா இருக்குங்க. வண்டியோட அவுட்லுக்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு. எல்பிஜியோட வந்துருது. எக்ஸ்ட்ரா அலாயில் போட்டிருக்க லுக்கா இருக்கு. நாலு டயருமே ஃபுல் கண்டிஷன்ல இருக்குங்க. இன்னைக்கு இதுவும் பாத்தீங்கன்னா மார்க்கெட்ல வெளியே இருந்தா ஒன்னு நாற்பத்தஞ்சு அந்த ரேஞ்ச் வந்து சொல்லுவாங்க. ஆனா இவங்க சொல்ற பிரைஸ் பாத்தீங்கன்னா கம்மியான பிரைஸ் தான் சொல்றாங்க. உள்ள இன்டீரியர்லாம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத அப்படியே லைவா பாருங்க. பேக் சைடு வாங்க. அப்படியே ஒரு தரமான பெட்ரோல் வண்டி எல்பிஜியோட இருக்கு, மிஸ் பண்ணிடாதீங்க. அதுவும் ரேட்டை இன்னைக்கு கம்மி பண்ணி தான் சொல்ல போறாங்க. இந்த வண்டிக்கு அவங்க கேட்கக்கூடிய அஃபோர்டபுளான பிரைஸ் ஒரு லட்சத்தி முப்பத்தி எட்டாயிரம் மட்டும். அதுவும் ஃபிக்ஸ்டு பிரைஸ் கிடையாது, ஒன்னு முப்பத்தெட்டு தான் சொல்றாங்க. நேர்ல வந்தா இந்த கருப்பு கலர்ல ஜம்முன்னு இருக்க வண்டியை ரேட்டை கம்மி பண்ணி வந்து எடுத்துக்கலாம். அடுத்து ஒரு வேகனார் இருக்கு. இது வந்து ரெண்டாயிரத்தி ஆறு மாடல், ரெண்டாயிரத்தி முப்பது வரைக்கும் அஞ்சு வருஷம் எஃப்சி இருக்கு, இன்சூரன்ஸ் லைவா இருக்கு. அவுட்லுக்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்க. எக்ஸ்ட்ரா லைட் எல்லாமே கொடுத்து அப்படி வண்டி எப்படி நிக்குன்னு பாருங்க. எஃப்சி எல்லாமே லைவ் தாங்க. அதுவும் முப்பது வரைக்கும் லைவா இருக்கு. அவுட்லுக் ஆகட்டும் இன்டீரியர் ஆகட்டும் எப்படி இருக்குன்னு பாருங்க. லோ பட்ஜெட்ல வண்டி வாங்கணும்னா நீங்க டேரக்டா எங்க வரணும்? டேரக்டா கவின் கார்ஸ் வந்துருங்க. உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு. இன்னைக்கு தீபாவளி தமாக்கா ஆஃபர்ல எல்லாமே லோ பட்ஜெட் வண்டியா தான் கொண்டு வந்திருக்கோம். எல்லாமே லோ பட்ஜெட் தான். உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க. இந்த வண்டிக்கு ரேட்டு ஒரு லட்சத்தி முப்பத்தி அஞ்சாயிரம் ரூபா மட்டும். அதுவும் ஃபிக்ஸ்டு பிரைஸ் கிடையாது. கண்டிப்பா நேர்ல வந்தா இந்த ரேட்டை கம்மி பண்ணி தர ரெடியா இருக்காங்க. ஸோ வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த வண்டி இல்ல, இவங்ககிட்ட எடுக்கிற எல்லா வண்டிக்குமே இதே டிஸ்கவுண்ட் ஆஃபர் இருக்கு. இந்த ஆயிரம் ரூபாய் ஆயிரம் ரூபாங்கிறது சின்ன அமௌண்ட் கிடையாது. இன்னைக்கு தீபாவளியா ஒரு மிடில் கிளாஸ் பீப்புள் சூப்பரா கொண்டாடிடலாம். மிஸ் பண்ணிடாதீங்க. தாராளமா கேட்டு வந்து வாங்கிக்கோங்க. அண்ட் பட்ஜெட்ல தான் இன்னைக்கு கார் எல்லாமே கொண்டு வந்திருக்கோம். எல்லாமே கம்மி பிரைஸ் தான். இது டைரக்ட் கஸ்டமர் வண்டி. வண்டி குவாலிட்டி அந்த மாதிரி இருக்கு. வண்டியை யார் வந்து ஃபர்ஸ்ட் பாக்குறாங்களோ கண்டிப்பா சொல்றேன், கண்டிப்பா அந்த வண்டியை எடுத்துருவாங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. இதே மாதிரி இன்னைக்கு லோயஸ்ட் பிரைஸ்ல தான் இந்த வேகனாரும், அதாவது வேகனாரும் கொண்டு வந்திருக்கோம். சாண்ட்ரோவும் பாத்தீங்கன்னா அந்த மாதிரி தான் கொண்டு வந்திருக்கோம். டாடா நானோவும் இன்னைக்கு கம்மி பட்ஜெட் தான். இதுல பெரிய அளவுல நெகோசியேஷன் இந்த ரெண்டு வண்டியில பண்ண முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. நேர்ல வந்தா அவங்களால பண்ண முடிஞ்ச அளவுக்கு ஒரு சின்ன நெகோசியேஷன்ல அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி கொடுக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஆஃபர் எங்க கேட்டு வந்து வாங்கிக்கோங்க. இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் வேணுமா நம்ம சேனல் ஃபாலோ பண்ணிட்டே இருங்க. அடுத்தடுத்து தீபாவளி அப்டேட் வந்துட்டே இருக்கு.